வணக்கம்.
ஆஹா.
நடுவர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
ஆஹா, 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 ஆஹா.
அதைவிட முக்கியமாக என் அணியிலும் எதிரணியிலும் பேசிய அத்தனை அன்னைகளுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் தலைப்பிற்குள் நுழைகிறேன்.
ஆஹா.
நடுவர் அவர்களே, இதே மாதிரிதான் போன வாரம் கோயம்புத்தூர்ல ஒரு பட்டிமன்றம்.
நல்ல நல்ல சொல்லுங்க. ஆஹா.
அங்கே வந்து தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவை தாயா தாரமா.
ஆ. ஆ.
நானும் அரை மணி நேரமா தாரம் தாரம்னு பேசிட்டே இருக்கிறேன்.
சொல்லுங்க.
முடிச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் என்கிட்ட கேக்குறான், ஏன்னா அரை மணி நேரமா தாரம் தாரம் சொல்லி ஒண்ணுமே தரவே இல்லையே அப்படின்னு கேக்குறான்.
தாரம் தாரம் சொன்னா இப்ப தரணும் இல்ல.
தரணும் இல்ல, நான் என்ன பண்ண, வாங்கின பணத்தை அவனுக்கு பாதி தந்து கொண்டு வந்துட்டேன்.
ஆ.
இன்னைக்கு இந்த மாதிரியான பசங்க இது எதுக்காக சொல்லி பிள்ளைங்களுக்கு புரியும். இன்னைக்கு தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா வாழும் மனிதர்களுக்கு தேவை, அதாவது அவங்க வழிகாட்டியாய் துணை முன்னோர்களா இல்ல பெற்றோர்களா?
ஆமா.
அதாவது எனக்கு முன்னாடி எதிரில பேசின முதலாவதாக பேசின அம்மா சொன்னாங்க, எடிசனை பத்தி பேசினாங்க, அப்துல் கலாம் பத்தி பேசினாங்க, விவேகானந்தரை பத்தி பேசினாங்க.
ஆமா.
இங்க தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா வாழும் மனிதர்கள்.
ஆமா.
அவங்க எல்லாம் வாழ்ந்த மனிதர்கள், அவங்க எல்லாம் வாழ்ந்து இறந்து போனவங்க, அவங்க நமக்கு முன்னோர்கள். அப்ப அவங்கள சொல்றாங்கன்னா அவங்க வழிதான் நமக்கு இன்னைக்கு துணையா நிக்கிறதே ஒழிய பெற்றோர்கள் கிடையாதுங்கிறத அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம், ம். ம்.
அதை விட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெற்றோர்களுக்கு என்ன ஆசை?
ம்.
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே டாக்டர் ஆயிரணும் அப்பாவுக்கு ஆசை.
ஆமா.
பிறந்ததுக்கு அப்புறமா அம்மா சொல்லும், இல்ல இல்ல டாக்டர் ஆகக்கூடாது, என் பையன் கலெக்டர் ஆகணும்.
ஆ.
சொந்தக்காரன் சொல்லுவான் வந்து, அதெல்லாம் வேண்டாம், இன்ஜினியருக்கு படிக்க வைங்க, வெளிநாடு போய் வேலை வைப்பான். நான் கேட்கிறேன், ஒரு பையன் எத்தனை தான் ஆக முடியும்?
ஆ. ஆ. ம்.
எத்தனை தான் ஆகணும்? அதை விட முக்கியமா வந்து பார்த்து இன்னைக்கு நிலைமை அன்னைக்கு அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு புள்ள படிக்க படிக்க அவனுக்கு ஆசைப்பட்டதை படிக்க முடிய மாட்டிருக்கு.
ம்.
என்னைக்காவது ஒரு பெற்றோர் போய் கேட்கிறாங்களா, தம்பி உனக்கு என்னப்பா ஆகணும், நீ என்னப்பா ஆசைப்படுற?
ம்.
அந்த மாதிரியான பெற்றோர்கள் மிக குறைவுதான்.
ம். சொல்லுங்க.
அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளையும் அந்த லட்சியத்தையும் பிள்ளைகள் மேல திணிக்கிறாங்க. இதனால பிள்ளைகள் கடுமையா பாதிக்கப்படுறாங்களே ஒழிய அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே பெற்றோர்கள் துணையா நிக்கல.
ம். ஓஹோ.
அதை விட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு +2 படிக்கிற மாணவன், இது உண்மையா நடந்த ஒரு சம்பவம்.
சொல்லுங்க.
ஒரு 12ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவன், 17 வயசு தான் ஆகுது. அவங்க அப்பாட்ட போய் கேட்கறான். அதாவது இப்ப வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பையன் அவங்க அப்பாட்ட போய் கேட்கறான், அப்பா நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறேன், எனக்கு பைக் வாங்கி கொடு அப்படின்னு கேட்கறான்.
சொல்லுங்க. ஆ. ம்.
அவங்க அப்பா சொல்றாரு, உண்மையிலேயே ஒரு நல்ல அப்பாவா இருந்தாலும் இருக்கணும், தம்பி உனக்கு என்ன 12 வயசு ஆகல, உனக்கு லைசன்ஸ் வாங்கணும், அது வரைக்கும் நீ பொறுத்துரு, உனக்கு வாங்கி தர அப்படின்னு சொல்லிருக்கணும்.
ஆ.
அவர் சொல்றாரு, யாரோ அவங்க அப்பா சொல்றாரு, இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ மட்டும் +2ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கிரு, உனக்கு நான் பைக் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு ஒரு ஆசையை கிளப்பி விட்டாரு அவங்க அப்பா.
ஆமா. ஆ.
அதுக்கு அந்த வீட்டுல ஒரு கிளை உட்கார்ந்து இருக்கணும் அவங்க பாட்டி.
சொல்லுங்க.
அவங்க சொல்லுது, ஏன்டா படிக்கிற பையனுக்கு வண்டியை வாங்கி தந்து எடுத்து விடுற, நீ சும்மா இருடா, அதெல்லாம் வேண்டாம், அவனுக்கு சைக்கிளை வாங்கி கொடுத்து ஓட்ட விடுறா அப்படின்னு சொல்லுது.
ம், ம். ம். சரி.
அதெல்லாம் அவங்க அப்பா கேட்கல, நீ சும்மா இருக்கிறீங்க, அவனுக்கு உனக்கு என்ன தெரியும், அவனுக்கு பைக் வாங்கி தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாங்க அவங்க அப்பா.
ம்.
அந்த பையனும் விழுந்து விழுந்து படிக்கிறான்.
சரி.
நைட்டும் பகலுமா படிச்சு என்ன பண்ணிடுறான், ஸ்கூல் பஸ் எப்படியாவது வாங்கிடுறான். அவன் அவங்க அப்பாட்ட வந்து நிக்கிறான்.
ஓ
அப்பா நான் நீ சொன்ன மாதிரி ஸ்கூல் பஸ் வாங்கிட்டேன், எனக்கு பைக் வாங்கி கொடு அப்படின்னு கேட்கிறான்.
சரி சரி.
சரி, நம்ம பையன் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு பைக்கை வாங்கி கொடுக்குறான். வாங்கி கொடுக்குறாங்க அவங்க அப்பா. இது உண்மை நடந்த ஒரு சம்பவம்.
ஓ ஆ
அந்த பையன் பைக்கை வாங்கிட்டு ஒரு நாள் ஓட்டுறான். ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பைக்கை ஓட்டிட்டு ரோட்ல போயிட்டு இருக்கான். ஒரு வண்டி, அது வேகமா போறான்.
ம்.
நம்ம ஆளுங்க 100 தான் போவாங்க.
நூறுல தான் போவாங்க.
100 போக 108 வந்துருச்சு.
ஆமா. ஆ.
ஒரே அடிதான் ஸ்பாட் அவுட் அந்த பையன். இது உண்மை நடந்த ஒரு சம்பவம் நடந்தவர்களே.
ஓகே.
இன்னைக்கு நிறைய மாணவர்கள் வந்து கெடுக்கக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கவங்க பெற்றோர்கள் தான்.
ம். ஓ.
அவன் கேட்கிறான்னு சொல்லிட்டு எது வேணா வாங்கி தந்துருது.
ம்.
அந்த பாட்டி சொல்றது, உங்க வீட்டுல அந்த முன்னோர்கள் சொல்றாங்க, வேண்டாம் சைக்கிள் வாங்கிக்கிறான்னு சொன்னா அவன் இன்னைக்கு இருந்திருப்பான்ல.
ஆ.
அப்ப அவங்க முன்னோர்கள் தான் அவங்க துணையா நிக்கிறாங்க, வழிகாட்டுறாங்க.
கண்டிப்பா. ம் ம் ம்.
இன்னைக்கு அதை விட முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா, எந்த வீட்டுல இன்னைக்கு பாட்டி தாத்தா இருக்கிறாங்க? இன்னைக்கு நிறைய வீட்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா என்ன பண்ணிடுறாங்க, வயசாயிருச்சுன்னா அவ்வளவுதான், கொண்டு போய் முதியத்துல சேர்த்து விடுறது. அடுத்து பையன் என்ன பண்றான், அதே மாதிரி அவங்க அப்பா மாதிரி தான். ஓ வயசானா நம்ம வந்து அப்பா முதல் சேர்த்துனா அவன் வரவன முதல் சேர்த்து விட்டுறான். இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமையில இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இப்படி இருக்கும்போது எப்படி வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் நம்ம வந்து முன்னோர்கள் தான் இருக்க முடியுமே, பெற்றோர்கள் கண்டிப்பா துணையா நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பெற்றோர்களுக்கு என்ன ஆசை, என் புள்ள வந்து எந்த விதமான சங்கடத்தையும் அனுபவிக்காம அவன் நல்லா வாழ்க்கையில முன்னேறணும். அதாவது அவன் நடக்கும் போதுக்குள்ள பூ போட்டுதான் நடக்கணும், முள்ளுதான் நடந்தோம்னா அப்படி தாங்குற பெற்றோர் தான் இருக்கிறாங்க. ஆனா முன்னோர்கள் அப்படியே இருந்தாங்க. நம்ம தமிழ்ல வந்து புறநானூறுன்னு அருமையான ஒரு நூல் இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. ஆமா.
அதுல அருமையான ஒரு பாட்டு. என்ன பாட்டு அப்படின்னா, இது கண்டிப்பா முன்னோருடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிற மாதிரி ஒரு பாட்டு.
ம்.
நம்பர்லாம் கொடுங்க, அமுச்சுட்றேன்.
ஆ.
அதாவது கணவன் இறந்து விட்டான், விளையாடி கொண்டிருந்த மகனை போருக்கு அனுப்புகிறார் தாய்.
யூடியூப்ல வரும்.
யாரு?
ஆமா.
நம்ம புறநானூற்று தாய்.
புறநானூறு.
அந்த மகனுக்கு வெறும் 7 வயசுதான்.
ஆமா. ஆ.
7 வயசு பையனை போருக்கு அனுப்புறா தாய். போர்க்களத்திலே சின்ன மகன் வாளோடு போறான்.
ஆமா.
யானை வருது, யானை கையில வேலு, சிறுவன் கையில வாளு.
நான் வாங்கிக்கிறேன், உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன், எல்லாமே வரும்.
இந்த மகன் சொல்றான், நான் இரு கையோடு நிற்கிறேன், நீ ஒரு கையோடு நிற்கிறாய், தும்பிக்கையோடு, உன்னோடு போரிடுவது இழுக்கு என்று வாளை அவன் கீழே போட்டான், வேலு அது நெஞ்சிலே போட்டது. இதுதான் புறநானூறு. போய் சொல்ற, எவனோ போய் சொல்லிடுறான் அவங்க அப்பா கிட்ட போய் என்ன தெரியுமா சொல்றான், உன் மகன் புறமுதுகுல காயம் பட்டு இறந்து போனான் என்று ஓடுகிறாள் போர்க்களத்திலே, மகனை தேடுகிறாள் அந்த தாய்.
ஆமா. போர்க்களத்துல. ஆ.
அங்கு சென்று பார்க்கிறாள், மகன் நெஞ்சிலே வேல் தாங்கி செத்திருந்தான். அதை விட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சொன்ன, அம்மா என் மகன் இறந்து போனதை கூட அந்த அவங்க அம்மா வந்து பெருசா பார்க்கல, என் மகன் புறமுதுகிலே காயம் பட்டான் என்று சொன்னவன் நாக்கை அறுக்க வாளை தூக்கி ஓடினாள் அந்த புறநானூற்று தாய்.
ஆ. ஆ.
இப்பேற்பட்ட முன்னோர்கள் இருந்த சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? பிள்ளைகளை வெளியே அனுப்புறதுக்கே இன்னைக்கு பெற்றோர்கள் பயந்துட்டு இருக்காங்க. எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போனா கூட அதெல்லாம் போக வேண்டாம், நீ இங்கேயே இருந்து எல்லா வேலையும் பாத்துக்க அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோருடைய இதுவா இருந்துகிட்டு இருக்கு. அதை விட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, அன்னைக்கெல்லாம் ஒரு 1வது படிக்கிற பையன் தான் நினைக்கிறேன், அவங்க அம்மா போட்டு அடிக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஏமா அடிக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்டோம்னா, என் பையனை 1 லட்சம் ரூபாய் கொடுத்து நான் படிக்க வச்சிருக்கேன், அவன் என் மம்மின்னு கூப்பிட அம்மானு கூப்பிட்டான். அது எப்படி அம்மானு கூப்பிட போச்சு? மம்மி தானே கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா 1 லட்சம் போச்சு போச்சு.
ஆமா, 1 லட்சம் போச்சுன்னு சொல்லிட்டு அந்த வேதனை அம்மாவுக்கு. இன்னைக்கு இந்த மாதிரியான இது இல்ல. இதை விட இந்த அம்மாங்கிற வார்த்தை எவ்வளவு உன்னதமான வார்த்தை.
ஆமா.
அதாவது தமிழில் முதல் எழுத்து ஆ, அம்மா என்று தொடங்குவோம்.
அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை.
ஆங்கிலத்தில் முதல் வார்த்தை. அதாவது தமிழ்ல முதல் எழுத்து ஆ, அம்மா என்று தொடங்குவோம். ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஏ, ஆப்பிள் என்று தொடங்குவோம். உணவிலிருந்து தொடங்குவதுதான் ஆங்கிலம், உணர்விலிருந்து தொடங்குவதுதான் நம்ம தமிழ்.
உணவு என்று தொடங்கணும். ஆஹா, அருமை அருமை அருமை.
இதை விட ஒரு மொழி இருக்க முடியுமா? இந்த மொழியில பேசுறதுக்கு இன்னைக்கு பெற்றோர் வந்து அவங்க பிள்ளைகளை அடிக்கிறாங்கன்னா இதை விட பெற்றோர்கள் துணையா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
உண்மை.
நம்ம பாரம்பரியத்தை வளர்த்தவங்க நம்ம முன்னோர்.